பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். தமிழகத்தினுடைய ஆட்சி மிக கல்விக்கான சமூக நீதிக்கான ஒரு புரட்சிகரமான ஒரு ஆட்சி என்று சொல்லக்கூடிய அளவிலே கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு தமிழக சட்டசபையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் விதி ஐம்பத்தி ஐந்தின் படி கும்பகோணத்தில், குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் டாக்டர் கலைஞர் அவருடைய பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் மிகச் சிறப்பாக அமைக்கப்படும் என்கிற ஒரு இனிப்பான ஒரு செய்தியை தமிழ்நாடு அரசினுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திறந்த வெளியிலே சட்டசபையிலே அறிவித்திருக்கிற செய்தி தஞ்சாவூர் கும்பகோணம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலேயே, இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலேயே மிக மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு செய்தி. ஏனென்று கேட்டால், அருமை நண்பர்களே, திராவிட இயக்கம், தந்தை பெரியார் அவர்கள் இந்த இயக்கத்தை, சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் துவங்கும் போது முக்கியமான கோரிக்கை என்னன்னா, சுயமரியாதை உணர்ச்சி திராவிடனுக்கு திரா தமிழனுக்கு இருக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும். மூணாவது, அந்த வேலை வாய்ப்புக்கு போகக்கூடிய அளவிற்கு அனைவருக்கும் கல்வி கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும். இதுக்காக உருவாக்கப்பட்டது தான் திராவிட இயக்கம், திராவிடர் கழகம், சுயமரியாதை இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் இப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை நோக்கித்தான் பயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, இந்த ஆட்சியினுடைய பயணம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது. ஒரு நேரத்தில் கேரளாவில் தான் அதிக படித்தவர்கள் இருப்பார்கள் என்று புள்ளிவிவரம் சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு கேரளா என்று சொல்லக்கூடிய அளவிலே இன்றைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய சிறப்புக்கு இன்றைக்கு கல்வியிலே ஒரு தரத்தை, ஒரு கல்விக்கான நிலையில் உயர்ந்த இடத்தை பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி என்று சொன்னால், அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, அது திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியாக இருந்தாலும் இங்கே பெரியார் பெயரை சொல்லி, அண்ணா பெயரை சொல்லி, கலைஞர் பெயரை சொல்லி ஆட்சி நடத்தக்கூடியவர்கள் அருமை நண்பர்களே, அப்படி ஆட்சி நடத்தினால்தான் இங்கு கல்வி புரட்சி, கல்வியிலே ஒரு புரட்சியை ஏற்படுத்த முடியும் என்று சொல்லத்தக்க வகையிலே அருமை நண்பர்களே, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு முத்தாய்ப்பான ஒரு அறிவிப்பை, அதுவும் கும்பகோணத்தில் கலைஞர் பெயராலே ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும், அமைக்கப்படும் என்று சொல்லியிருப்பது மிக கல்வி புரட்சியிலே ஒரு முக்கியமான புரட்சியாகும். இந்த கும்பகோணத்தினுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் சாக்கோட்டை க அன்பழகன் அவர்கள். அவரை பற்றி நாம் இந்த இடத்திலே மிகச் சிறப்பாக குறிப்பிட வேண்டும். என்ன என்று சொன்னால், சாக்கோட்டை அன்பழகனுடைய பூர்வீகம் என்பது ஒரு திராவிட இயக்க குடும்பம், திராவிடர் கழக குடும்பம். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய தந்தையார் கணபதி ஐயா அவர்கள் முதுபெரும் சுயமரியாதை வீரர். அவருடைய பிள்ளை இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய காலத்தில் இன்றைக்கு சட்டசபையிலே கலைஞர் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்கிற உத்தரவாதத்தை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இது தமிழக ஆட்சிக்கு மட்டுமல்ல, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நம்முடைய பெருமைக்குரிய அன்பழகன் ஐயா அவர்களுக்கும் இது பெருமையான ஒரு செய்தி. என்னென்று சொன்னால், சட்டசபையை நீங்கள் அன்னைக்கு அந்த காட்சியை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அவர்கள் மன மகிழ்ச்சி அடைஞ்சு விட்டார். அது அறிவிப்பு சொன்னவனையே பார்த்தீங்கன்னா நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் மனப்பூர்வமான ஒரு மகிழ்ச்சி. ஒரு பாட்டே பாடிட்டார், சினிமா பாட்டையே பாடிட்டார். நூறாண்டு வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க அப்படின்னு ஒரு பாட்டையே எல்லாருக்கும் மத்தியிலும் பாடுறாருன்னு சொன்னால் சொல்ல முடியாத ஒரு இன்பத்தை அன்றைக்கு அடைந்திருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இதை அடைந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இன்னொரு செய்தியையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கும்பகோணத்தில் சட்டக்கல்லூரி வேணும் அப்படின்னுட்டு சட்டசபையிலே முதன் முதலாக கோரிக்கை வைத்தது நம்முடைய எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் நிறைவு நினைவு கூற வேண்டும். அது மட்டுமல்ல, அருமை நண்பர்களே, பெரியோர்களே, பொதுமக்களே, மாணவ செல்வங்களே, அருள் கூர்ந்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால், ஒரு மாதத்துக்கு முன்னால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர்கிட்ட போய் நேரடியாக போய் ஒரு மனு கொடுக்குறாங்க. யார் யார் கொடுக்குறா? இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கோவி செழியன் அவர்களும் நம்முடைய சாக்கோட்டை கா அன்பழகன், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா சாக்கோட்டை அன்பழகனும் ரெண்டு பேரும் ஒரு மனு கொடுக்குறாங்க. என்ன மனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருமை பெரியவர்களே, கும்பகோணத்துக்குன்னு தனி மாவட்டம் ஒன்று அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுக்குறாங்க. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்கக்கூடிய கும்பகோட்டை கும்பகோணத்திற்கு அனைத்து தகுதிப்பாடுகளும் இருக்குது, மக்கள் தொகை இருக்குது, வருமானம் இருக்குது, எல்லாம் இருக்கும்போது அதை தனி மாவட்டமாக அறிவிச்சா என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்வி கேட்கக்கூடிய அளவில் கும்பகோணத்தை வந்து தனி மாவட்டமாக அறிவிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அது ஒரு பெரியார் ஆட்சியாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கல்வியிலே மிகப்பெரிய புரட்சி. இந்த பெருமை யாருக்குன்னு சேரும்னு சொன்னால் தஞ்சை மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் ஐயா எம்பி கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களுக்கும், அதுபோல கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சுயமரியாதை குடும்பத்தை சார்ந்த ஐயா கணபதி அவர்களுடைய குமாரர் கா அன்பழகன், சாக்கோட்டை அன்பழகன் என்று சொல்லக்கூடிய அன்பழகன் ஐயா அவர்களுக்கும் இந்த இந்த அறிவிப்பு என்பது, பல்கலைக்கழக அறிவிப்பு என்பது அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கே கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று சொல்ல வேண்டும். ஒரு கோயில் கட்டுவதை விட, அன்னச்சத்திரம் ஆயிரம் அமைப்பதை விட, ஒரு கல்லூரி கட்டுதல், பல்கலைக்கழகம் கட்டுதல் என்பது மிக கல்வி புரட்சியிலே மிகப்பெரிய புரட்சி. நினச்சி பாருங்க, ஒரு காலகட்டத்தில் நம்ம படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் படிக்கவே கூடாது, நீ படித்தா நாக்க வெட்டுவோம், படிக்கிறத காதால் கேட்டுட்டோம்னு சொன்னால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவோம் அப்படிங்கிறது மனு தர்ம சட்டம். படிக்க லாயக்கேற்ற ஜென்மங்கள், படிப்பே சொல்லி படிக்கக்கூடாது, இவங்களெல்லாம் பார்த்தோன்னா அடிமை தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு காலகட்டத்திலே அருமை நண்பர்களே, இந்த கும்பகோணம் என்பது கோயில்கள் அதிகமாக இருந்தாலும் இங்கே கோயில்களை தாண்டி கலைஞர் பெயராலே இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகம் வருகிறது என்று சொன்னால் அது மிகப்பெரிய கும்பகோண மக்கள் பாராட்டி வரவேற்று வரவேற்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி. கும்பகோணம் மக்கள் இதை உணர்ந்து பார்க்க வேண்டும். இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கம் தொடங்கின காலத்திலிருந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கம் தொடங்குனுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கலைஞர் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் கும்பகோணத்தில் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அறிவிப்பு வந்திருக்கிறதுன்னு சொன்னால் கல்வி புரட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எத்தகைய சிறப்பான ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள், மாணவ செல்வங்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அருமை நண்பர்களே, பெரியோர்களே, இது சாதாரண விஷயம் அல்ல. இது ஏதோ பத்தில் ஒரு செய்தி, பதினோராவது செய்தி அல்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால் மதராஸ் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய ஐந்து மாநிலத்துக்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருந்துச்சு. அதுபோல் கும்பகோணத்தில் அரசு ஆடவர் கல்லூரி இருந்துச்சு. இன்றைக்கி கும்பகோணத்தில் இப்போ கலைஞர் பேரால் பல்கலைக்கழகம் அமையும் அமையும் என்கிற செய்தி என்பது இருக்கிறத நீங்கள் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். கும்பகோணத்தை நோக்கி எவ்வளவு மாணவர்கள் வரப்போகிறார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். கும்பகோணம் ஏற்கனவே கும்பகோணம் ஒரு சுற்றுலா தலம்.
இன்னும் சொல்லப்போனால் கும்பகோணத்திற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வறந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ மாணவர்கள் புரட்சி ஏற்படக்கூடிய அளவிற்குள்ள மாணவர்கள் வந்து குழுமக்கூடிய ஒரு இடமாக கும்பகோணம் மாற இருக்கிறது. கும்பகோணத்திலே மிகப்பெரிய பல்கலைக்கழகம் அமைய இருக்கிறது என்கிற இனிப்பான செய்தி எங்கள் காதுக்குள்ளே தேன் வந்து பாய்வது போல இருக்கிறது. ஆகவே தமிழக அரசிற்கும் தமிழகத்தினுடைய முதலமைச்சருக்கும், இன்னும் சொல்லப்போனால் இப்போ தஞ்சை மாவட்ட மாவட்ட செயலர் ஐயா எம்பி கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களுக்கும், உயர்கல்வித்துறை அமைச்சர் நம்முடைய கோவி செழியன் ஐயா அவர்களுக்கும், அதையெல்லாம் தாண்டி பெருமைக்குரியவர் சுயமரியாதை குடும்பத்தை சார்ந்தவர் கணபதி பெரியார் பெருந்தொண்டர் கணபதி அவருடைய மகன் குமாரர் சாக்கோட்டை அன்பழகனுக்கு கோடான கோடி நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.